செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கான விஜயத்தின் இரண்டாம் நாள் இன்று. நுரைச்சோலை மின் நிலையத்தின் மின் உற்பத்தி நடவடிக்கைகள் வியாழக்கிழமை வழமைக்கு திரும்பும் என இலங்கை மின்சார சபை தெரிவிப்பு. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டறிய இன்றும் சுற்றி வளைப்பு. பணைய கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் மீண்டும் போர் மூளும் ட்ரம்ப் தெரிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கான விஜயத்தின் இரண்டாம் நாள் இன்றாகும். ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் ஜனாதிபதி முகமது பின் சாயித் அல் நஹ்யானின் அழைப்பினை ஏற்று ஜனாதிபதி இந்த விஜயத்தில் ஈடுபட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று துபாய் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி தானி பின் அகமது அல் சயூடி உள்ளிட்ட தரப்பினரினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட தரப்பினருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாஸ்டர் இன்வெஸ்ட்மெண்ட் குழுமத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஷேக் அப்துல்லா பின் முகமது அல் காசிமை நேற்று சந்தித்தார். இலங்கைக்கும் ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கும் இடையிலான பொருளாதார முதலீட்டு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பில் இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டது. இதனையடுத்து துபாயில் நடைபெற்ற டைம் ஹண்ட்ரட் காலா இரவு உணவு நிகழ்விலும் ஜனாதிபதி பங்கேற்றார். இந்த சுற்றுப்பயணத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க துபாயில் நடைபெறும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து உலக தலைவர்கள் உச்சி மாநாட்டிலும் உரையாற்றவுள்ளார். இலங்கைக்கு முதலீடுகளை ஈர்க்கும் நோக்கில் தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, வலுசக்தி, சுற்றுலா, நிதி, ஊடகத்துறைகளில் முன்னணியில் உள்ள உலக நிறுவனங்களின் நிறைவேற்று அதிகாரிகள் பலருடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடவுள்ளார். ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி ஆகியோருடனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடவுள்ளார். உலக தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்கவிருக்கும் பல நாட்டு தலைவர்கள், அரசு பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த விஜயத்தில் இணைந்துள்ளார்.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கலாநிதி கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியத்தை நேற்று சந்தித்தார். பிரதமர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இலங்கையின் வரிக் கொள்கை, வரி வருமானத்தை திறம்பட நிர்வகித்தல் மற்றும் பொதுத்துறையின் செயற்பாட்டை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் உள்ளிட்ட முக்கிய பொருளாதார பிரச்சினைகள் தொடர்பில் இந்த கூட்டத்தின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்தல், நிலையான வளர்ச்சியை உருவாக்குதல் மற்றும் அரசாங்கத்தின் எதிர்கால வளர்ச்சி நிகழ்ச்சி நிரலை நோக்கமாக கொண்ட கொள்கை தொடர்பிலும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது.
உணவு பாதுகாப்பு குழு வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமையில் நேற்று கூடியது. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது. வலுவான உணவு பாதுகாப்பு கொள்கை கட்டமைப்புக்கு பலம் வாய்ந்த தரவு முறைமை அவசியம் என உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு வலியுறுத்தியுள்ளது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை முடிவுகளை எடுப்பதில் துல்லியமான தரவுகளும் தகவல்களும் மிக முக்கியமானவை எனவும் அவையின்றி முடிவுகளை எடுக்கும் அபாயத்தை எதிர்கொள்ள அரசாங்கம் தயாரில்லை எனவும் துல்லியமான தரவு மற்றும் தகவல் முறைமையை உருவாக்குவதற்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்படும் எனவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க இதன்போது வலியுறுத்தியுள்ளார். சித்திரை புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசியமான உணவுப் பொருட்களின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதி செய்வதற்கும் அந்த பொருட்களின் விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சலுகை விலையில் நுகர்வோருக்கு அத்தியாவசியமான பொருட்களை வழங்குவதற்காக கூட்டுறவு மற்றும் சதோச விலையமைப்பை விரிவுபடுத்தவும் விலைக்கட்டுப்பாடுகளை ஏற்படுத்துவதன் மூலம் நுகர்வோருக்கான சிறந்த சந்தையை உருவாக்குவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டு மக்களின் உணவு நுகர்வு தொடர்பில் ஆய்வு செய்து ஆரோக்கியமான மக்களை உருவாக்கவும் உணவு விரயத்தை தடுக்கவும் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவின் உறுப்பினர்களுக்கு அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். தேசிய உணவு பாதுகாப்பு கொள்கை கட்டமைப்பை நிறுவுதல், அத்தியாவசிய உணவு தகவல் கட்டமைப்பை பராமரித்தல், சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அளவுகோள்களின் அடிப்படையில் புதிய திட்டத்தை உருவாக்குதல், விஞ்ஞானபூர்வமான சான்றுகளின் அடிப்படையில் உள்நாட்டு உற்பத்திகளை அதிகரித்து விநியோகிப்பதற்கான திட்டத்தை உருவாக்குதல் உள்ளிட்ட பல விடயங்கள் ஆராயப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நுரைச்சோலை மின் நிலையத்தின் மின் உற்பத்தி நடவடிக்கைகள் வியாழக்கிழமை வழமைக்கு திரும்பும் என இலங்கை மின்சார சபை தெரிவிக்கின்றது. நுரைச்சோலை மின் நிலையத்தின் மின் உற்பத்தியை ஆரம்பித்ததால் மின்வெட்டை அமல்படுத்த வேண்டிய தேவை ஏற்படாதென மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக விமலரத்ன கூறியுள்ளார். நாளொன்றுக்கு இரண்டாயிரத்து நானூறு மெகாவாட் மின்சார தேவை நாட்டில் நிலவுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நாட்களில் இரண்டாயிரத்து நானூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதாகவும் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன கூறினார். இதேவேளை இன்றைய தினமும் மின்வெட்டு அமுல்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நாட்டை நான்கு வலயங்களாக பிரித்து மின்வெட்டை அமுல்படுத்தி மின்சாரத்துக்கான கேள்வியை முகாமைத்துவம் செய்ய நேற்று தீர்மானிக்கப்பட்டது. இதற்கமைய இன்றும் பிற்பகல் மூன்று முப்பது முதல் இரவு பத்து மணி வரை ஒவ்வொரு வலயத்திலும் ஒரு மணித்தியாலமும் முப்பது நிமிடமும் மின்வெட்டு அமுல்படுத்தப்படவுள்ளது. இதற்கமைய ஏ, பி, சி மற்றும் டி எனும் வலயங்களில் பிற்பகல் மூன்று முப்பது முதல் ஐந்து முப்பது வரையில் ஒன்றரை மணித்தியால மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. E, F, G, H, U மற்றும் வி வலயங்களில் பிற்பகல் ஐந்து மணி முதல் ஏழு மணி வரையிலான காலப்பகுதியில் ஒன்றரை மணித்தியால மின்வெட்டு அமுல்படுத்தப்படவுள்ளதுடன் ஆர், எஸ், டி மற்றும் டபிள்யூ வலயங்களுக்கான மின்வெட்டு இரவு எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் முன்னெடுக்கப்படவுள்ளது. மின்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ள நேரம் மற்றும் பகுதிகள் தொடர்பான முழுமையான தகவல்களை Newsfirst.lk என்ற எமது இணையதளத்தில் பார்வையிட முடியும். மின்வெட்டுக்காக இலங்கை மின்சார சபை முன்வைத்த வேண்டுகோளுக்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நேற்று அனுமதி வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. கொட்டாஞ்சேனை பெனடிக் மாவட்டத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் புகுடு கண்ணா எனப்படும் போதைப்பொருள் கடத்தல்காரரின் உதவியாளரை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குடுசெல்வி எனும் பெண்ணின் தரப்பினரால் இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் கூறினார். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் துப்பாக்கி பிரயோகம் நடத்தி தப்பிச் சென்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க கூறியுள்ளார். துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்தவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். முச்சக்கர வண்டியொன்றுக்கு அருகில் நின்றிருந்த ஒருவரை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். கொழும்பு பதிமூன்று ஜம்பட்டா வீதியைச் சேர்ந்த ஒருவரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு உள்ளிட்ட நான்கு போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டறிய இன்றும் விசேட சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக விசேட சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. அதற்கமைய விசேட பரிசோதனை குழுக்கள் சுற்றி வளைப்புகளை முன்னெடுக்கப்படவுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவிக்கின்றது. ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் மேலதிக குழுக்களை கடமையில் ஈடுபடுத்தி சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்ய வேண்டாம் என நுகர்வோர் விவகார அதிகார சபை வர்த்தகர்களுக்கு கடுமையாக அறிவுறுத்தி வருகின்றது. இந்த நிலையில் அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்கள் கண்டறியப்படும் இடத்து அவர்களுக்கு எதிராக ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. கண்டி பன்வில செல்வ விநாயகர் ஆலய வருடாந்த தேர் திருவிழா நேற்று இனிதே நடைபெற்றது. நேற்று மாலை ஆறு மணிக்கு விநாயகர் பெருமானுக்கு விசேட வசந்த மண்டப பூஜை நடத்தப்பட்டது. இதனையடுத்து அலங்கரிக்கப்பட்ட சிற்பத்தேரில் மேள வாத்தியங்கள் முழங்க விநாயகப் பெருமான் வெளிவீதிக்கு எழுந்தருளினார். அரோகரா கோஷம் விண்ணதிர பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க விநாயகப் பெருமான் தேரேறி திருவருள் பாலித்தார்.
கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரையின் வருடாந்த நவ மகா பெரஹெரா இன்றும் நாளையும் இடம்பெறவுள்ளது. நாற்பத்தி ஆறாவது தடவையாகவும் இந்த பெரஹெரா இன்றிரவு ஏழு மணி முதல் ஆரம்பமாக உள்ளது. இதன் காரணமாக இன்றும் நாளையும் விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய கொழும்பு மகாநாயக்க மாவத்தை குணுப்பிட்டிய மாவிய அண்மித்த வீதி, தர்மபால மாவத்தை பாக் வீதி, சந்தி யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட சில மாவத்தைகளில் போக்குவரத்து நடைமுறைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. பணைய கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் மீண்டும் போர் மூலம் ட்ரம்ப் தெரிவிப்பு. ஈரானை அமெரிக்கா அடிமைப்படுத்த முயற்சிப்பதாக அந்நாட்டு ஜனாதிபதி குற்றச்சாட்டு. மத்திய அமெரிக்காவில் ஏற்பட்ட பஸ் விபத்தில் ஐம்பது பேர் பலி. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
I think that it's a big mistake to allow people, the Palestinians.
காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து பணைய கைதிகளையும் சனிக்கிழமைக்குள் விடுவிக்காவிடின் போர் நிறுத்தத்தை ரத்து செய்வதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் பணைய கைதிகள் விடுவிப்பை தாமதப்படுத்துவதாக ஹமாஸ் நேற்று அறிவித்திருந்த நிலையில் டொனால்டு டிரம்பினால் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. காசாவை பொறுப்பேற்பது தொடர்பான தனது தீர்மானம் உறுதியானது எனவும் காசாவுக்குள் வெளியே பலஸ்தீன மக்கள் வாழ்வதற்கு வெவ்வேறு இடங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் பலஸ்தீனர்கள் மீண்டும் காசாவுக்குள் திரும்ப முடியாதெனவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பலஸ்தீனர்களை ஜோர்தான் மற்றும் எகிப்து ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவற்றுக்கான அமெரிக்க உதவிகளை நிறுத்த நேரிடும் எனவும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
According to Associated Press,
Iran ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு புரட்சியின் நாற்பத்தி ஆறாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் நிகழ்வின் போது ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியான் நேற்று நாட்டு மக்களுக்கு விசேட உரை நிகழ்த்தினார். இதன்போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானை குறை மதிப்புக்கு உட்படுத்த முயற்சிப்பதாக ஈரானிய ஜனாதிபதி குற்றம் சாட்டியுள்ளார். நாடு தழுவிய பேரணிகளுக்கு மத்தியில் மேற்கொள்ளப்படும் ட்ரம்பின் இந்த புதுப்பிக்கப்பட்ட தடைகளை பெசஷ்கியான் கண்டித்துள்ளார். மேலும் ஈரானை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அடிமைப்படுத்த முயற்சிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இம்மாத ஆரம்பத்தில் தெஹ்ரானுக்கு எதிரான பொருளாதார தடைகளை ட்ரம்ப் மீண்டும் அமுல்படுத்தியதற்கும் ஈரான் ஜனாதிபதி எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். மேலும் தாம் போரை எதிர்பார்க்கவில்லை எனவும் வெளிநாட்டவர்களுக்கு ஈரான் ஒருபோதும் தலை வணங்காது எனவும் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியான் குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய அமெரிக்காவில் உள்ள குவாத்தமாலா பகுதியில் நேற்று பயணித்துக் கொண்டிருந்த பஸ் ஒன்று அருகில் உள்ள பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனால் பஸ்ஸில் பயணித்த சுமார் ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலத்த காயங்களுக்குள்ளானோர் வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் மற்றும் மீட்புப் படையினர் தொடர்ந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே குறித்த சம்பவத்தினை தொடர்ந்து குவாத்தமாலா ஜனாதிபதி பெர்னாண்டோ அரேவெலோ அந்நாட்டில் மூன்று நாட்கள் தேசிய துக்க தினத்தை அறிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதலும் கூறியுள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.